திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை.
வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை.
முருகனே செந்தில் முதல்வனே, மாயோன் மருகனே, ஈசன் மகனே, ஒரு கைமுகன் தம்பியே, நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கை தொழுவேன் நான்.
முருகனே முருகனே ஈசன் மகனே, ஒரு கை முகன் தம்பியே, கால் எப்பொழுதும் நம்பியே கைதொழுவேன்.
பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள் அருளி செய்த shanmuga kavasam இது. தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறு, பன்னிரு திருமுறைகள், இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற இந்த பாதுகாப்பு கவசம் shanmuga kavasam pamban swamigal அருளியது. இதை கேட்டு அனைவரும் நல்ல ஆதரவு கொடுங்க. எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
pamban swamigal அருளிய shanmuga kavasam பதினெட்டு.
பதினெட்டு.
இணக்கமில்லாத பித்த எரிவுமா சுரங்கள் கை கால் முணக்கவே குறைக்கும் குஷ்டம் மூலவெண் முளை தீமந்தன் சனத்திலே கொல்லும் சன்னி சாலமென்றறையும் இந்த பிணிக்குளம் என ஆளாமல் பெருஞ்சத்தி வடிவேல் காக்க.
நாத உனக்குவே குறைக்கும் புஷ்பம் இலக்கியம் தனத்திலே கொள்ளும் இந்த ஆளாமல் பெரும் சக்தி வடிவேல் காக்க.
இணக்கமில்லாத பித்த எரிவு மாசுரங்கள் கைகால் முணக்கவே குறைக்கும் குஷ்டம் மூலவெண் முளை தீ மந்தன் சனத்திலே கொல்லும் சன்னி சாலமென்றறையும் இந்த பிணிக்குளம் எனையாளாமல் பெருஞ்சத்தி வடிவேல் காக்க. இணக்கமில்லாத பித்த எரிவு மாசுரங்கள் கைகால் முணக்கவே குறைக்கும் குஷ்டம் மூலவெண் முளை தீ மந்தன் சனத்திலே கொல்லும் சன்னி சாலமென்றறையும் இந்த பிணிக்குளம் எனையாளாமல் பெருஞ்சத்தி வடிவேல் காக்க. காக்க காக்க முருகவேல் காக்க.
முருகவேல் காக்க.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
இந்த பாடலுக்கான விளக்கம். அடங்காத பித்த எரிச்சல் கொடிய சுர வகைகள் கை கால்களை முடக்கும்படி உறுப்பு குறை செய்யும் தொழுநோய் வெண்மூல முளை பசியின்மை, வெண் மூல முளை பசியின்மை கன நேரத்தில் கொல்ல வல்ல சன்னி வகைகள் என்று கூறப்படுகின்ற இந்த நோய் வகைகள் என்னை அடிமை கொண்டு வருத்தாமல் பெரிய ஞான சக்தி என்னும் வடிவேல் காத்தருள்க.
கொடிய வகைகள் கை கால் முடங்கும்படி உறுப்பு குறைய செய்யும் நோய் பசியின்மை இன்மை கன நேரத்தில் கொல்ல வல்ல சன்னி வகையர் என்று கூறப்படுகின்ற நோய்கள் கொண்டு வருத்தாமல் பெரிய ஞான சக்தி என்னும் வேல் காத்தருள்க.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
எவ்வளோ அருமையான பாடல் பார்த்தீங்களா? இந்த நோயெல்லாம் எங்களை வந்து தாக்காத வண்ணம் நீங்கள் காத்தருள வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம pamban swamigal ஸ்ரீமத் குமரகுருதாச ஸ்வாமிகள் நம்மளுக்கு இந்த கவசத்தை அருளி செய்திருக்காரு. இதையெல்லாம் பாடி நமக்கு எந்த வியாதிகளும் வர அணுகாதபடி நம்மளை பாதுகாத்துக்குவோம். இணக்கமில்லாத பித்த எரிவு மாசுரங்கள் கை கால் முணக்கவே குறைக்கும் குஷ்டம் மூலவெண்முளை தீமந்தன் சனத்திலே கொல்லும் சன்னி சாலமென்றறையும் இந்த பிணிக்குளம் எனையாளாமல் பெருஞ்சக்தி வடிவேல் காக்க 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 முருகவேல் காக்க.
காக்க காக்க முருகவேல் காக்க.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு அரோகரா.
ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வேற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன்னணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை.
வேலும் மயிலும் துணை, துணை.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய. நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சி.